இறைவன் படைப்பில் அனைவரும் சமம் என்ற எண்ணம் காமராஜரிடம் இளைஞராக இருந்தபோதே மனதில் நன்கு பதிந்துவிட்டது. எனவே சிறுவனாக இருக்கும்போதே தாழ்த்தப்பட்ட சாதியினருக்காக போராடினார். அதை பற்றி ஒரு சம்பவம். காமராஜர் சிறுவனாக இருந்தபோது விருதுநகர் மாரியம்மன் கோவில் திருவிழா. தீச்சட்டி எடுத்து அம்மனுக்கு காணிக்கை செலுத்துவார்கள். அப்போது குமரன் என்ற தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த பையன் தீச்சட்டி எடுத்து ஆடிக்கொண்டு வந்தான். அம்மன் கோவிலில் தீச்சட்டியை செலுத்த வந்த போது குமரன் மேல்புறம் உள்ள அக்னி சட்டி கிடங்கை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். இந்தா குமரன், இங்கே வா என்ற கணீர் குரல் கேட்டு கூட்டமே திகைத்தது. இவ்வளவு நேரம் தீச்சட்டி எடுத்து ஆடினாய், கோயிலுக்கு போய் தீச்சட்டியை செலுத்தாமல் வேறு எங்கேயோ செல்கிறாயே என்று காமராஜர் அழைத்தார். வா, கோயிலுக்குள் போகலாம் என்று குமரனின் கையை பிடித்து கொண்டு சென்றார். கோயில் வாசற்படியில் நின்ற பூசாரி இருவரையும் தடுத்தார். வேண்டாம் தம்பி, குமரன் வேற ஜாதி, அவர்கள் அக்னி சட்டியை செலுத்த கோயிலுக்கு வெளியே மாடம் இருக்கிறது, அங்கே தான் செலுத்த வேண்டும் என்றார் பூசாரி. குமரன் சாயந்தரம் தெரு தெருவா வீடுகளில் பால் கறந்து கொடுத்தான். அவன் கைப்பட்ட பாலை அம்மனுக்கு அபிஷேகம் பண்றீங்க, ஆனா அவன் மட்டும் கோயிலுக்குள் நுழையக்கூடாதா என்றார் கோபமாக. ஞானப்பிள்ளை என்பவர், நாட்டமக்காரரு தம்பி, இது ஊரு கட்டுப்பாடு என்றார். உடனே காமராஜர், ஆவாரங்காடு நிலத்தை இவங்க உழுத போது தானே இந்த அம்மன் சிலை கிடைத்தது, இந்த அம்மன் கிட்ட இவங்க நேர்த்தி கடன் செலுத்தக்கூடாதா என்றார். பேச்சுக்கள் நடந்து கொண்டிருந்த போதே காமராஜர் குமரனின் கையை பிடித்து கொண்டு மேற்கு புறம் உள்ள வெளிப்புற மாடத்தில் அக்னி சட்டியை இடமாற செய்தார். அங்கிருந்த உண்டியலில் காணிக்கை செலுத்தப்பட்டது. பூசாரியிடம் விபூதி பிரசாதம் பெற்றுக்கொண்டு நண்பர்களுடன் வெளியே வந்தார். இளைஞராக அவர் செய்த இந்த காரியம் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது.